Tirupati மலை மேலே ஒரு கோசாலை இருக்குது, இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம். அதாவது சாமியோட மெயின் கேட் இங்கே இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த கார்னரில் இருக்கும், கொஞ்சம் மேடாக இருக்கும். அங்கே ஒரு கோசாலை இருக்குது. That was the place where Hathiram Baba was there. And he is like Shirdi Sai Baba. அந்த நெருப்பு முட்டிட்டு துணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த type of person. And he was a greatest devotee of Balaji. So Balaji கோயில் சாத்தினோடனே அவர்கிட்ட போய் உட்காந்துட்டு தாயம் விளையாடிட்டு இருப்பார். And God wanted to prove his love for him or his close proximity to him. அதனால் கோயிலில் ஏதோ ஒரு திருடு போன மாதிரி, ஒரு நகை ஏதோ திருடு போன மாதிரி பண்ணி எல்லாரும் இந்த சாமியாரை ஜெயிலில் கொண்டு போய் போட சொல்லிட்டாங்க. இவர் ஜெயிலுக்கு ஜாலியாக போய் உக்காந்துன்னு இருக்கார். இப்போ எல்லாரும் சொ சொல்கிற, நீ இன்னும் Venkatachalapathy உங்கள்கிட்ட தாயம் விளையாடுறான்னு சொல்கிற, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, அதனால் இப்போ ராத்திரியில் நாங்கள் ஒரு லாரி நிறைய வந்து கரும்பு கட்டு கொண்டாந்து போட்டுருவோம், அதை ஃபுல்லாக நீ தின்னு காட்டு, நாங்கள் அப்போ ஒத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஃபுல் லோடு கரும்பு கொண்டாந்து இறக்கிடுறாங்க ஜெயிலுக்குள்ளே. இவர் சும்மா கண்ண மூடின்னு உக்காந்துருக்காரு. அப்போது சுவாமி ஒரு யானை வடிவத்தில் வந்து நைட்டோட நைட்டு எல்லா கரும்பையும் தின்னுடுவார். அண்டு வெள்ளைக்காரங்க ஆல் சைடாக நம்முடைய ரிலீஜியஸ் மேட்டரில் தலையிட மாட்டாங்க. அப்போது திருப்பதி கோயிலை பராமரிக்கிறதுக்கு வேறு யாருமே ஒத்துக்கலை, எல்லாரும் பயந்தாங்க. அப்போது ஆத்திராம் பாபாவை கூப்பிட்டு, நீங்கள் தான் perumal க்ளோஸாக இருக்கீங்க, எல்லோரும் உங்கள் மேலே மரியாதை வச்சுருக்காங்க, இந்த கோயிலை நீங்கள் தான் ட்ரஸ்டியாக இருந்து பார்த்துக்கணுன்னு British government has handed over the power of managing Tirupati temple to him. So in all probability maybe that Baba was instrumental. Hathi Ramana யானையை வந்து கரும்பு சாப்பிட்டது இல்லையா, அதனால அவருக்கு ராம் பாபா, ஹாத்தியோட சேர்த்து ஹாத்தி ராம் பாபான்னு சொன்னாங்க. So maybe he was Venkusa who initiated Shirdi Baba. இதே பாபா தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் எனர்ஜி, இவர் தான் அவரை இனிஷியேட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவரோட குரு பேர் வெங்கூசா. வெங்கூசான்னா என்ன? Venkatesa. So this is precisely the story of him. You can see the cinema Venkateswara Mahatmyam in our theatre. The last scene will be about this. Last scene இந்த காட்சியெல்லாம் காட்டுவாங்க, எப்படி அந்த நிகழ்வு நடந்ததுங்கிறத பற்றி.
Lord Venkatachalapathy has played with so many people's lives because he was a Siddha type person, ஒரு உயிர் துடிப்புள்ள இறையாற்றல். அதனால் பல வகைகளில் அவர் வந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். மணக்கால் நம்பின்னு ஒரு பாட்டர், ஒரு குயவன். அவன் என்ன பண்ணுவான், டெய்லி வீட்டில் Venkatachalapathy கோவிந்தான்னு வேலையை ஆரம்பிப்பான். இன்னும் மண்பானை சட்டி எல்லாம் பண்ணி விற்றுட்டு மீந்து போன களிமண் இருக்கும் இல்லையா, கொஞ்சோண்டு கையிலெல்லாம், அதெல்லாம் எடுத்து ஒரு நாலு பூ மாதிரி பண்ணிவிட்டு அவன் வீட்டில் இருக்கிற Venkatachalapathy பாத்தில் போடுவான். பூக்கு பதில் அந்த களிமண்ணில் செஞ்ச பூ போடுவான். ஸோ திருப்பதி கோயிலில் அந்த சோழ ராஜா போட்ட கோல்டு ஃப்ளவர்ஸ் அர்ச்சனை பண்ணுவாங்க. காலையில் பார்த்தாக்கா கோல்டு ஃப்ளவரோடு சேர்ந்து மண் ஃப்ளவரும் இருக்கும். இது என்ன ஏதாவது ஏவல் பில்லி சூன்யமான்னு சொல்லிட்டு ஒற்றர்களை விட்டு தேடுறாங்க. Then they find out that this potter out of love is putting this மண் பூக்கள், அது கடவுள் அங்கீகாரம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வந்தது. அதே மாதிரி நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் ஒரு ஆள் ஒருத்தங்கிட்ட மூணாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தான். அதை அவன் திருப்பி கொடுக்க போன போது அந்த மணி லேண்டர் சொன்னான், என் கணக்கு புள்ள வெளியே போயிருக்காரு, நீ அப்புறம் வந்து கொடுத்துட்டு உன் ப்ரோநட்டை திருப்பி வாங்கின்னு போன்னு சொன்னார். வேணா உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லி மூணாயிரத்தை கொடுத்துட்டு அவன் போயிட்டான். இவனுக்கு ஆசை வந்துடுச்சு, ப்ரோநோட் வாங்காது போயிட்டான் இல்லையா, அதனால் இவன் மேலே கேஸ் போட்டான், இவன் எனக்கு மூணாயிரம் ரூபாய் பாக்கி ப்ரோநோட் இருக்குதுன்னு சொல்லி. அப்போ வெள்ளைக்கார ஜட்ஜுங்க கோர்ட்டு கூண்டில் இவன் நிற்கிறான், பணம் கொடுத்தா நல்லவன். வெள்ளைக்கார ஜட்ஜு கேட்குறான், நீ கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லி யார் யார் சாட்சி அப்படிங்கிறான். அவன் தலையில் அடிச்சுன்னு அந்த Venkatachalapathy தான் சாட்சின்றான். வெள்ளைக்காரன் Venkatachalapathy எங்கே கேட்டான், Venkatachalapathy க்கு சம்மன் அனுப்பிட்டான். ஸோ கரெக்டாக அந்த ஹியரிங் டேட்டுக்கு கோர்ட்டு டவாலி கூப்பிட்றான், Venkatachalapathy Venkatachalapathy. நான் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் இருக்கிற கருப்பான ஒரு ஆள் நாமம் போட்டுட்டு கூண்டில் வந்து நிற்கிறாரு. உங்கள் பேர் Venkatachalapathy, எங்கேருந்து வரீங்க? திருப்பதியிலேருந்து வரேன். இந்த ஆள் மூணாயிரம் கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா? தெரியும். என்ன ப்ரூஃப்? அந்த மணி லெண்டர் வீட்டில் போய் பாருங்கள், பீரோக்குள்ளே பச்சை புடவைக்குள்ளே இந்த மாதிரி நோட்டுங்க இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னு. ஜட்ஜி உடனே ஒரு போலீஸ்காரனை போட்டு என் வீட்டுக்கு போயிட்டு பார்த்து வான்னா அங்கே இருக்குது. இது கெசட்டில் பதிவாயிருக்கு. இது வந்து சும்மா ஒரு கற்பனை கதையல்ல, கவர்மெண்ட் கெசட்டில் இந்த நிகழ்ச்சி, இந்த கோர்ட் எபிசோடு அங்கே இருக்குது. அதே மாதிரி ஆற்காடு நவாப் கிட்ட கிருஷ்ணா ஐயர்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு திவான். அவர் ரொம்ப close in heart to the Venkatachalapathy. ஒரு நாள் அவர் இவர்கிட்ட பொய் சொல்லிட்டு ஏதோ வந்து திருப்பதிக்கு போயிடுறாரு. அப்போ அவர் ஒரு ஹிந்து வந்து திவானா இருக்கானான்னு பிடிக்காத பாய் இங்கே போய் நவாப் கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க, இந்த ஆள் பொய் சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ ஒரு மௌல்வி ஒருத்தர் குள்ளாலாம் வச்சுட்டு வர்றாரு. நான் ஐயா நேற்று மெக்கால
உங்களை பார்த்தனே அப்படின்றார்.
நான் பயந்துட்டான். இவர் எப்படி மெக்கா போயிட்டு ஒரே நாள்ல வர்றாரு, இவ்வளவு பெரிய ஆளாகிறாருன்னு சொல்லிட்டு விட்டான். ரீசெண்டாகவே ஒரு ஃபியூ இயர்ஸ் ஆகோ ஒரு இன்சிடென்ட் நடந்தது. கர்நாடகாவில் ஒரு காப்லர், அவன் நூற்றி எட்டு சவரனில் ஒரு காசு மாலை பண்ணி அதை சாத்துறதுக்காக அவன் குடும்பத்தோட திருப்பதிக்கு வரான். திருப்பதியில் சொல்கிறாங்க, இதை சாத்துறதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னு. அவன் சொல்கிறான், நான் சாதாரண செருப்பு தைக்கிற தொழிலாளி, எப்போ பாரு Venkatachalapathy என் கனவுல வந்து எனக்கு நூற்றி எட்டு க சவரன் காசு மாலை போடு போடுன்னு கேட்டுனே இருந்தார். சரின்னு நாங்கள் எல்லாம் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை மிச்சம் பிடிச்சி ஓவர் டைம் பண்ணி கஷ்டப்பட்டு முப்பத்தி நாலு வருஷத்தில் இந்த நூற்றி எட்டு சவரன் காசு மாலையை கொண்டாந்துருக்கோம். இதுக்கு மேலேயும் பணம் கட்டணும்னா எங்கள் உயிரே கிடையாது எங்ககிட்ட, we don't have the energy அப்படின்னு இங்கே விழுந்து செத்து போகிறோன்னு கோயில் முன்னால் உக்காந்துட்டாங்க குடும்பத்தோட. அப்போ திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒரு ஸ்பெஷல் போர்டு மீட்டிங் போட்டு he could be allowed <laughs> without the fee for putting the காசு மாலைன்னு அக்செப்ட் பண்ணாங்க. ஏன்னா அவன் ஏதோ ஒரு பிறவியில் வேண்டிட்டு கொடுத்துருக்க மாட்டான். அது சாமி அவங்ககிட்ட வாங்கிக்கிட்டு அவன் கர்மாவை கழிக்கு. ஷிரடி பாபா இந்த போது இப்படி நடந்தது, கோடிசாமி கிட்டையும் இப்படி நடந்தது. யாருன்னா அவங்க கிட்ட போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, வேணாம் அப்படின்னு. யாருன்னா இன்னொருத்தன் வந்து அவன் ஜோபியில் கை விட்டு கரெக்டாக முப்பத்தி ஒரு ரூபா பதினோரு ரூபா அப்படி எடுத்துக்கிட்டு மீதி அவன் ஜோபியில் போட்டுருவாங்க. கூட இருக்கிறவங்க கேட்பாங்க, ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வேணான்றீங்க, இவன் ஜோபியில் நீங்களே கை போட்டு முப்பத்தோரு ரூபாய் எடுக்கிறீங்க, பதினோரு ரூபாய் எடுக்கிறீங்க. அவன் சொன்னார், ஆயிரம் ரூபாய் கொடுத்தவன் ஒன்றும் கடவுளுக்கு பாக்கி இல்லை, இவன் போன ஜென்மத்தில் தத்தாத்திரேய பகவானுக்கு வேண்டிக்கிட்டான், கொடுக்கல, அதனால கஷ்டப்படுறான், அதை கொடுத்தாதான் விளங்குவான், அதான் எடுத்துக்கிட்டேன் நான். So we don't know why Mahans do that.